Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கள், அதாவது விடுகதைன்னு சொல்லலாம், புதிர்கள்னு சொல்லலாம். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதிர்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. புதிர்களுக்கான குறிப்புகள். இது ஒரு 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து சு அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கும். குறிப்பு, முதல் எழுத்து சு அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கும். இன்னொரு குறிப்பு நான் சொல்கிறேன். எதனுடைய துணையும் இல்லாமல், ஆங்கிலத்தில் வந்து சப்போர்ட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சப்போர்ட், துணை, எதுவனுடைய துணையும் இல்லாமல் அதுவாக வளர்ந்து வரக்கூடியது, அதுவாக உருவாகக்கூடிய ஒன்றை நாம் இப்படி சொல்லுவோம். முதல் எழுத்து சூங்கிறத எழுத்தில் ஆரம்பிக்கும். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.